Valapadi Riya Farm நண்பர்களுக்கு இனிய வணக்கம். இன்னைக்கு விற்பனைக்கு வந்திருக்க பதிவு பார்த்தீங்கன்னா நண்பர்களே, ஒரு அருமையான பதிவு தாங்க. மூன்றாம் ஈத்துங்க ஜெர்சி சினை மாடு விற்பனைக்கு வந்திருக்குங்க. மாட்டிற்கு சுழி சுத்த நண்பர்களே. நெத்தியில் ஒரே சுழி, முதுகில் ஒரே சுழிங்க. அது சுழியும் பாருங்க, பின்னாடி காமிச்சிருப்போம். மடிவளம் அருமையான மடிவளத்தில் இருக்குங்க. போன ஈத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா 17 லிட்டர் கறந்துருக்கு நண்பர்களே. இந்த ஈத்துக்கு அதே 17 லிட்டர் கண்டிப்பாக கறக்குங்க. காலையில் 9 கறந்துருக்குங்க, ஈவினிங் வந்து 8 கறந்துருக்குங்க, 17 லிட்டர் கறந்துருக்குங்க. நாம் வந்து 15 லிட்டர் சாலிடாக கேரண்டி கொடுக்கலாம் நண்பர்களே. இன்னும் கன்று ஈன்ற வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வாரம் டைம் இருக்குங்க. மடி ஃபுல் மடி எடுத்துடுச்சுங்க. குணமனம் அருமையான குணமனங்க. சின்ன குழந்தைங்க கூட கறந்துக்கலாங்க, அந்த மாதிரி தாங்க இருக்குது. யார் வேணாலும் பிடிச்சிக்கலாம், அந்த மாதிரி தாங்க இருக்குது. தீனி தண்ணிக்கு எல்லாத்துக்கும் அருமையான மாடுங்க. எல்லா கிளைமேட்டுக்கும் ஏற்ற மாடுங்க. வெயிலுக்கு மழைக்கு எல்லாத்துக்குமே அடாப்ட் ஆகிற மாடு தாங்க. ஜெர்சி மாடு தாங்க. மாட்டிற்கு பார்த்தீங்கன்னாங்க வயது இப்போ தாங்க 6 பல்லு முடிஞ்சு புதுவாக பல்லாக இருக்குங்க. கடை முளப்பாக இருக்குங்க. அதே போல் சுழியெலாம் அந்த கழிப்பு சுழி அதெல்லாம் இது இல்லைங்க. குறப்பழுவெல்லாம் அந்த மாதிரி இல்லைங்க. நாலு காம்பும் அருமையான காம்புங்க. மெஷின் கறவைக்கு ஆகும், அதே போல் கை கறவைக்கு ஆகுங்க. குணமனத்தில் அருமையான குணமனங்க. பாருங்கள், மடியை காமிச்சிருக்கோம். நல்லா காம்புலத்தில் இருக்குங்க. இந்த மாடு விற்பனைக்கு வந்திருக்கணும்னு பார்த்தீங்கன்னா நண்பர்களே, சேலம் மாவட்டம் வாழப்பாடி வட்டம் வாழப்பாடி அருகில் திம்னாய்க்கம்பட்டிங்க. வாழப்பாடி ரியா ஃபார்மில் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. நம்ம ஃபார்மில் வாங்குற மாட்டிற்கு வந்து பார்த்தீங்கன்னா 100% நம்ம கேரண்டி கொடுக்குறோங்க. தீனி தண்ணிக்கு கேரண்டி கொடுக்குறோம், நாலு காம்பு கேரண்டி கொடுக்குறோம், முட்டினா உதச்சா எல்லாத்துக்குமே கேரண்டிங்க. பாலுக்கு 15 லிட்டர் இது சாலிடாக கேரண்டி கொடுக்குறோம் நண்பர்களே. நம்ம சொல்கிற தீனி முறை மட்டும் பயன்படுத்துங்க. கண்டிப்பாக 15 லிட்டரில் 100 மில்லி குறைஞ்சாலும் நம்ம மாடு ரிட்டன் எடுத்துக்கலாங்க. ஃபுல் பேமெண்ட் ரிட்டன் பண்ணிடலாம். இந்த மாடு வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன் இருக்க நம்பர் கால் பண்ணி விலையில முன்ன பின்ன அனுசரித்து வாங்கிக்கோங்க நண்பர்களே. இந்த மாட்டின் விற்பனை விலை பார்த்தீங்கன்னா 63,000 மட்டும்தாங்க விலையை சொல்லியிருக்கோம். 63,000த்துக்கு 15 லிட்டர் பால் கேரண்டியோட கொடுக்குறோம் நண்பர்களே. ஓவரால் தமிழ்நாடு ஃபுல்லாக நம்ம டெலிவரியும் கொடுத்துடலாங்க. இந்த மாடு வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன் இருக்க நம்பர் கால் பண்ணி விலையில முன்ன பின்ன அனுசரித்து வாங்கிக்கோங்க நண்பர்களே. இந்த பதிவு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.